முதல்ல நீங்க ஓட்டு போட்டீங்களா?
ஓட்டு போட்டேன் சார், ஓட்டு போட்டேன் சார்.
உங்க ஓட்டையும் சேர்த்தே 54% தான் போலாயிருக்கு. எப்படி இப்படி குறையிறது, என்ன காரணம்?
வெயில் தான் காரணம் சீனிவாசன். நான் ஒரு மாதத்திற்கு 8000 ரூபாய் தருகிறேன். இது ஜூலை 1ஆம் தேதி அன்று கட்டா கட் கட்டா கட் டட்டா டக் டட்டா டக் டட்டா டக் என்று சொல்லுகிறார் ராகுல் காந்தி.
खटाखट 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 8500।
அமித்ஷாவை தான் பிரைம் மினிஸ்டர் ஆக்க போறாங்க, மோடி பிரதமராக போவதில்லை. இதை தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வலியுறுத்தி வருகிறார்.
பொழுது மூட்டைங்க. 170 கோடி ரூபாய்க்கு அயல் நாட்டில் இருந்து அவர் பணம் வந்திருப்பதாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நோட்டீஸ் அனுப்பி அதை கண்டுபிடித்து விட்டார்கள். இந்த 4 இடங்களில் ஒரு இடத்தை பதவி பிரமாணத்திற்காக தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். அந்த தூரம் போயிட்டாங்க அவங்க. ராகுல் காந்தி ஜூன் 15ஆம் தேதி காலையில் அயல் நாடு செல்ல இருக்கிறார்.
இங்க இத்தாலியில பாட்டி விட்டுக்கார்.
PARTY party கொடுக்க போறார். அங்க உங்க
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று 6ஆம் கட்ட மக்களவை தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் தேர்தல் முடிவுகள் என்னவாக இருக்கும் என்கிற எதிர்பார்ப்பு எகிரிக் கொண்டிருக்கிறது. பரபரப்பான இந்த தருணத்தில் நமது விவாத அரங்கத்தில் காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபால். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் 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 சீனிவாசன்.
நேற்று டெல்லியின் 7 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற்றது. டெல்லியின் 7 தொகுதிகளிலும் அதே போல மும்பையின் 6 தொகுதிகளிலும் பெருவாரியாக வெற்றி பெறும் கட்சிதான் மத்தியில் ஆட்சியை பிடிக்கும் என்பது 1998 முதல் எழுதப்படாத விதியாக இருந்து வருகிறது. எனவே டெல்லி தொகுதிகள் தேசிய முக்கியத்துவம் பெறுகின்றன. 2014 தேர்தலில் டெல்லியில் ஒட்டுமொத்த வாக்குப்பதிவு 65% இருந்தது. 2019 தேர்தலில் 60% குறைந்தது. இந்த முறை 55% வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. தேர்தலுக்கு தேர்தல் 5% வாக்குகள் குறைந்து வருகின்றன, குறிப்பாக டெல்லியை பொறுத்தவரை. சார், உங்களுடைய தொகுதி கிழக்கு டெல்லின்னு நான் நினைக்கிறேன். 2019 61% போலா இருந்தது. ஆனால் இந்த முறை 54% அளவுக்கு தான் போலா இருக்கு.
ஆமா சார்,
முதல்ல நீங்க ஓட்டு போட்டீங்களா?
ஓட்டு போட்டேன் சார், ஓட்டு போட்டேன் சார்.
சோ உண்மைதான், நீங்க ஓட்டு போட்டீங்க.
போட்டாச்சு.
சோ உங்க ஓட்டையும் சேர்த்தே 54% தான் போலாயிருக்கு.
ஆமா சார்.
இது என்ன இப்படி குறைந்து கொண்டு, அதுலயும் நியூ டெல்லி வந்து ரொம்ப லோயஸ்ட் 51% தான். அங்க பன்சூரி ஸ்வராஜ் போட்டிடுறாங்க பிஜேபி சார்புல. என்ன சார் மக்களுக்கு ஆர்வம் இல்லையா அந்த எலெக்ஷன்ல? இந்த தேர்தலுக்கு தேர்தல் 5% ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி சொல்றேன். எப்படி இப்படி குறையிறது, என்ன காரணம்?
கோலாகல நேயர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய காலை நமஸ்காரங்கள். தாங்கள் கேட்டதில் ஒரே ஒரு கேள்வி, வெயில் தான் காரணம் சீனிவாசன். அதையும் தவிர தேர்தல் கமிஷன் வரக்கூடிய தேர்தல்களில் டிஜிட்டலைசேஷனை வைத்துக் கொண்டு ஓரிரு வாரங்களில் தேர்தலை முடித்தாக வேண்டும் சீனிவாசன். ஏன்னா நம் கண்ட்ரி ரொம்ப ஃபார்வர்டா போயிடுச்சு. அதுக்கு ஏற்ப தேர்தல் ஆணையமும் இது மாதிரி 55 நாள் 45 நாள்னு வெட்டி வச்சுன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடுது ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சி ஒரு எதிர்கட்சி ரீதியில் அவர்கள் செயல்படவில்லை. ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடிய டிராமாக்கள் இதெல்லாம் பார்த்து பொதுமக்கள் வெறுக்கிறார்கள். அதையும் தவிர உண்மையாக சொல்ல போனால் ஆர்வம் மிகுந்த ஒரு கோஷத்தினால் அப்கி பார் சார்சோ கி பார், இந்த முறை 400 தாண்டுவோம் என்று சொன்னவுடன் பற்பல பாஜக கட்சி ஊழியர்கள் கூட தங்களுடைய ஒரு ஆர்வத்தை குறைத்து விட்டு வந்து வந்துட்டு போறாரு மோடி தான், நம்ம என்ன செய்யணுங்கிற மாதிரி உட்காந்துட்டாங்க. கொஞ்சம் தேர்தலில்
இதே இதுக்கு ஆப்போசிட்டா இன்னொன்னு சொல்றாங்க. இப்போ பிஜேபி காரங்களே சும்மா உட்காந்துட்டாங்க நீங்க சொல்றீங்க. இன்னொரு பக்கம் எப்படினாலும் பிஜேபி தான் வரப்போகுது, எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்புலையும் சும்மா இருந்துட்டாங்கன்னு சொல்றாங்க.
அதுக்கு கரெக்ட். அடுத்த காங்கிரஸ்ல இருந்து ஓட்டு வேற பிஜேபிக்கு வருது, அதெல்லாம் ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே. ஆம் ஆத்மி கட்சியுடன் காங்கிரஸ் கூட்டு சேருவதில் காங்கிரஸ்காரர் பல தேசிய காங்கிரஸ் எண்ணம் உடையவர்கள் தேசியத்தின் மீது அவர்கள் யாருமே போய் இப்போ சந்தீப் தீக்ஷித், ஷீலா தீக்ஷித்தினுடைய மகன்,
அதைத்தான் சொல்லணும்னு நினைச்சேன். ஃபியூ டேஸ் பேக் பிரதமர் வந்து பேசுறப்போ ஷீலா தீட்சித்தை புகழ்ந்து தள்ளி இருக்கிறார். இப்பதான் நீங்க சொல்லி முடிச்சீங்க காங்கிரஸ்காரர்களுடைய ஓட்டு கூட பிஜேபிக்கு வருதுன்னு. ஷீலா தீட்சித்தை அவர் புகழ்ந்து பேசி இருக்கிறார். அவர் அந்த மாதிரி புகழ்ந்து பேசினதுக்கு ஷீலா தீட்சித்துடைய மகன் சந்தீப் தீட்சித் நன்றி தெரிவித்திருக்கிறார். சார், இது எதுக்கான இண்டிகேட்டர் சார்?
இதெல்லாம் ஒரு நரேந்திர மோடிக்கு வெற்றி சின்னம் என்பதுதான் இண்டிகேட்டர்.
ஓ,
நீங்க என்னதான் அதை தவிர சீனிவாசன், இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க நிறைய, புது டெல்லி, தெற்கு டெல்லி இந்த இடத்துல எல்லாம் யாருமே ஓட்டு போடல சார். 42% தான் ஓட்டு போயில இருக்கு சீனிவாசன்.
எங்கெங்கு
அதான் நியூ டெல்லியில இப்ப ஃபைனலா வந்திருக்கிறது படி பார்த்தா நியூ டெல்லியில 51% போல் ஆயிருக்கு, லோயஸ்ட் போலிங்கிறாங்க.
அதான் எங்கெங்க அடுக்குமாடிகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் வாக்குப்பதிவு குறை, எங்கெங்கெல்லாம் அடுக்கு மாளிகை இல்லையோ அங்கெல்லாம் வாக்குப்பதிவு அதிகமாக இருக்கிறது. என்ன தெரியல. அது
என்ன காரணம்? அதாவது நடந்து வந்து இறங்கி வந்து ஓட்டு போடுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனமா?
இல்ல லீவ் வேற சார், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 5 நாள் லீவ் வருது, ஊருக்கு போயிடுறாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அது எல்லாம் ஒரு வெக்கேஷன் மாதிரி அவங்கவுங்க.
பல காரணங்கள் அதுக்கு இருக்கிற, ஒரு காரணம் சொல்ல முடியாது, பல காரணங்கள் இருக்கிறது. உண்மையிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு ஆர்வம், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்ற உண்மையான ஒரு எண்ணங்கள் நரேந்திர மோடியினுடைய செயல்பாட்டின் மூலமாக பொதுமக்கள் பாராட்டுகிறார்கள். ஆக மொத்தம் அவருக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு என்பதுதான் இந்த 54% தவிர ராகுல் காந்தி, அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் போட்டுட்டு ஒரு புதுசா ஒண்ணு பண்ணிட்டாங்க. இப்ப எலெக்ஷன் மேனிபெஸ்டோங்கிறது தேர்தல் அறிக்கையெல்லாம் பின்தள்ளிப்பட்டு விட்டு சீராசன். 5 பேஜ் சொல்றாங்களே, எல்லாத்துலயும் ஓட்டு குறைஞ்சிடுச்சுன்னா நீங்க சொல்றீங்க, ஆனால் தரமும் குறைந்து விட்டது என்பதை தாங்கள் கவனிக்க வேண்டும். 6வது கட்டத்துல உத்தரப்பிரதேசத்துல வெறும் ஏழ்மையான இருக்கக்கூடிய இடத்தில் போய் நான் ஒரு மாதத்திற்கு 8,000 ரூபாய் தருகிறேன், வருஷத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தருகிறேன், இது ஜூலை 1ஆம் தேதி அன்று கட்டா கட் கட்டா கட் டட்டா டக் டட்டா டக் டட்டா டக் என்று சொல்லுகிறார் ராகுல் காந்தி.
जुलाई में देखेंगे 8,500 रुपए, अगस्त में 8,500, सितंबर, अक्टूबर, नवंबर, दिसंबर खटाखट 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 8,500।
இப்போ ஜூலை 1ல இருந்து அமலுக்கு வரும், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கும்னு சொல்லியிருந்தார்.
அது சொல்லி முடித்த மத்த நாள் நம்ம இவர் சொல்லிட்டாரு, அகிலேஷ் யாதவ், டனாட்டன் டனாட்டன் டனாட்டன், நாங்கள்லாம் ஓபிசி ரிசர்வேஷனுக்கு கருத்து கணிப்பு ஆரம்பித்து விடுவோம். அது முடிச்ச உடனே தேஜஸ்வி யாதவ் சொல்லிட்டாரு, யார் யார் மேல ஊழல் இருக்கு, யார் யார் ஜெயில இருக்கலாம், பட்டாபட் பட்டாபட் நாங்களாம் வெளில அனுப்பிச்சு. இந்த மாதிரி ஒரு ரிதமிக்கெல்லாம் வந்துடுது.
तो मूड कैसा है? टनाटन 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 टनाटन। मूड टनाटन है तो नौकरी फटाफट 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 मिलेगा।
இதுக்கு மத்தியில அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு முக்கியமான விஷயத்தை தொடர்ந்து கிளப்பி வருகிறார். இந்த எலெக்ஷன் முடிஞ்சாலும் மோடி பிரதமராக போவதில்லை. ஏன்னா 75 வயசுன்னு அவங்க ஒரு கேப் வச்சிருக்காங்க. இது மோடி காலத்துல தான் இவங்க தீவிரமா அமல்படுத்தினாங்க. அதனால மோடிக்கு சீக்கிரமா 75 வயசு ஆக போகுது. அதனால அமித்ஷாவை தான் பிரைம் மினிஸ்டர் ஆக்க போறாங்க.
ஆனால் அமித்ஷாவை பிரைம் மினிஸ்டர் ஆக்குவதற்காக மோடி உழைத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமா மோடி பிரதமராக போவதில்லை. இதை தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வலியுறுத்தி வருகிறார். இதை தான் இப்ப மையமாக போய் கொண்டிருக்கிறது. இல்ல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த விஷயத்தை கேஜ்ரிவால் மட்டும்தான் பேசி வருகிறார். கேஜ்ரிவால் தவிர மற்ற இந்திய கூட்டணி தலைவர்கள் யாரும் இந்த விஷயத்தை கையில் எடுக்கல. இதை பற்றி யாருமே பேசல. கேஜ்ரிவால் மட்டும் பேசி வருகிறார். இது பற்றி எப்படி?
அதுக்கு காரணம் என்ன என்று கேட்டால், மற்ற கெஜ்ரிவாலை கூட கை கழுவி விட்டார் ராகுல் காந்தி. அரவிந்த் கெஜ்ரிவால் அமித்ஷா தான் அடுத்த பிரதமராக வரப்போகிறார் என்று சொல்லி மோடியை ஒதுக்குவதன் மூலமாக சிறுபான்மையர் ஓட்டு வாங்குவதையும் தவிர இந்துக்கள் ஓட்டையும் பார்க்கிறார் என்று தான் ஒரு வர்ணனையை பாஜக சொல்லுகிறார். அது பொழுது மூட்டைங்க. அவர் வந்து எது சொன்னாலும் பொய் சொல்வாருங்க. இன்னொரு கட்சி பத்தி இவர் எங்க பேசுறது? இவர் கட்சியில டமால் ஆயிட்டு வருதுங்களே, அது யார் கேட்க? யோகேந்திர யாதவ், பிரசாந்த் பூஷன், சாந்தி பூஷன், அண்ணா ஆச்சாரி, இவெல்லாம் இவ்வளவு பெரிய கட்சி இருந்தாங்க, அவெல்லாம் போயிட்டாங்க.
இல்ல, நான் கேட்க வர்றது என்னன்னா, இதை தொடர் பிரச்சாரமா கேஜ்ரிவால் வச்சிட்டு இருக்கிறதுனால இதுல வந்து மக்கள் கன்வின்ஸ் ஆகியிருக்காங்களா? இது மக்கள் மத்தியில எடுபட்டு இருக்கா?
இல்லை, கிடையாது.
இது கிரவுண்ட் லெவல்ல ஏதேனும் களமாற்றத்தை நிகழ்த்துமான்னு கேட்கிறேன்.
காசிப் மாஸ்டர் என்று தான் களம் மாறி இருக்கிறது தவிர அதை பற்றி யாருமே சீரியஸா எடுத்துக்கொள்ளவில்லை சீனிவாசன். அது ஒரு கேலி கூத்தாக எள்ளி நகையாடி விடுகிறார்களே, ஒதுக்கி வேண்டுகிறார்களே தவிர ஒதுங்கி போகிறார்கள். அவரை பற்றி சீரியஸா எடுத்துக்கொள்ளும் காரணம், ரெண்டாம் தேதி கத்தால ஜெயிலுக்கு போயிடுவார். அவரு ஜெயில அனுப்ப எப்ப வெளில வரப்போறாரு தெரியல. சிறையிலிருந்தே நான் ஆட்சி புரிவேங்கிற அந்த கான்ட்ரடிக்ஷன் எல்லாம் மறைக்கிறதுக்காக தான் எல்லாம் பொய் சொல்றாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. மற்ற கட்சிகள் ஏன் பேசவில்லை என்று கேட்டால் பயம் நரேந்திர மோடியிடம்.
சார், இதுவரையிலும் கிட்டத்தட்ட 14 கருத்து கணிப்புகள் வந்திருக்கின்றன. எல்லா கருத்து கணிப்புகளும் பிஜேபி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்ல ஒரு கருத்து கணிப்பு கூட மாத்தி காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும் சொல்லல. அப்படி சொன்ன கருத்து கணிப்பை நம்ம கண்ணால பார்க்கல. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸா உண்மையை மட்டுமே பேசக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு முக்கியமான கருத்து கணிப்பு இந்திய கூட்டணிக்கு 300 சீட் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறது, எனவே நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சார் இது வந்து உண்மையை மட்டுமே பேசக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படி சொல்லியிருக்கிறார். நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? அப்படி எப்படி சார் 300, எப்படி சார் 300 350 பிடிச்சிருவாங்களா சார் இந்தி கூட்டணி?
குஜராத் 543 முடிச்சிருவாங்க சார். ஆனா ஒண்ணு, குஜராத் மாநில தேர்தலில் நடந்த பொழுது அங்க சொன்னார், எங்கிட்ட ஒரு ஐபி ரிப்போர்ட் இருக்குது, நான் தான் அடுத்த முதலமைச்சர் சொன்னார்.
ஓ, அத நான் போன காணொலியில இத சொல்லியிருக்கேன்.
அந்த மாதிரி அவர் ஒரு
குஜராத்ல பொதுக்குழு பச்சையா அவர் பொய் சொன்னார். என்னன்னா, உளவுத்துறையுடைய அறிக்கையை நான் அக்சஸ் பண்ணியிருக்கேன், நாங்க மெஜாரிட்டிக்கு பக்கத்துல வந்துட்டோம், எங்களுக்கு அடுத்து பிஜேபி வருகிறது. கடைசியில என்னாச்சுன்னா, குஜராத்ல இருக்கிற 182 தொகுதிகள்ல ஆம் ஆத்மி 5 தொகுதி ஜெயிச்சு.
போட்டியிட்டு 7 பேர், 7 பேருமே 5 எம்எல்ஏ உட்பட இங்க வந்துட்டாங்க.
அந்த 5 எம்எல்ஏக்கள்ல அத்தனை பேருமே பிஜேபிக்குள்ள வந்துட்டாங்களோ?
பிஜேபிக்கு வந்தாச்சு. எல்லாம் சொல்றாங்களே, எல்லாம் நடக்குதுங்களே. அரவிந்த் கெஜ்ரிவால் 300 வரும் சொன்னேன், அது எப்படிதான் எப்படி சிரிக்கிறது என்று சொல்லவில்லை. ஒரு பழைய காலத்தில் நான் கிராமத்தில் இருந்தது வலிச்சுன்னு சிரிப்பாங்கன்னு சொல்லுவாரு எங்க தாத்தா. அந்த மாதிரி இது வலிச்சுன்னு சிரிக்கிறது அதுதான்.
ஆனா இவ்வளவு பொய்ய சொல்லி எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த ஜூன் 4ஆம் தேதி எக்ஸ்போஸ் ஆயிரும். ஆனா அதை பத்தி அவர் கவலையே படலையே சார். தன்னுடைய இமேஜ் போகும், தன்னை பத்தி அசிங்கமா நினைச்சிருவாங்க, அதை பத்தி அவர் கவலையே கிடையாதா சார்? பொய்ய கூச்சமே இல்லாமல் பேசுறாரே சார்.
கவலை கிடையாது. பாருங்க, ஒரு சுவாதி மாலிவால் என்ற பெண்மணியை அடித்து மரண அடி கொடுத்திருக்கிறார்கள். அது பற்றி யாருமே கருத்து தெரிவிக்காத நிலையில் இவர் சொல்றாரு, இப்ப law will take its own course. இவர் ஒரு அடிக்க சொன்னது யாருன்னு தெரியல. அப்புறம் அந்த அம்மா பாஜக ஏஜென்ட் ஒரு புழு மூட்டி விட்டார் தடால்னு. இவருக்கு யார் பிடிக்கிறது?
நான் என்ன சொல்றேன்னா, பிஜேபி ஏஜென்ட்டாகவே இருந்தாலும் ஒரு பெண்ணை இந்த மாதிரி அடிக்கலாமா?
பாஜக அடிக்கலாமா? அது அந்த கட்சி எம்எல்ஏ, எம்பி, அந்த கட்சி எம்பி ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டு அபிஷேக் மனு சிங்கிக்கு அந்த இடத்தை கொடுக்க வேண்டும் என்பது.
கொண்டு வர்ற எஸ் எஸ், அது நீங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க.
ஆக மொத்தம் இவர் வந்து ஒரு புழுகு மூட்டை, அவரை சீரியஸாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. 4ஆம் தேதிக்கு அப்புறம் அவருடைய கட்சி எங்க இருக்கிறது என்று பாருங்கள். ரொம்ப முக்கியமான சிவாச்சார சீனிவாசன், 170 கோடி ரூபாய்க்கு அயல் நாட்டில் இருந்து அவர் பணம் வந்திருப்பதாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நோட்டீஸ் அனுப்பி அதை கண்டுபிடித்து விட்டார்கள். அமெரிக்கா
7 கோடின்னு நினைக்கிறேன். 7 கோடின்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, 7 கோடி வந்து ஒரு பர்டிகுலர் பாஸ்போர்ட்ல இருந்து வந்திருக்கு. ஆனா மொத்தம் டோட்டல் அமௌண்ட் காலிஸ்தானியுடைய ஏஜென்ட்ஸ் அனுப்பி இருக்கிறது என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் இப்படி பேசுறார் சார்.
ஏற்கனவே கனடால இருக்கக்கூடிய காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூன் அவர் வெளியிட்டிருந்த வீடியோலேயே நாங்க அவ்வப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பணம் அனுப்பி கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பல கோடி ரூபாய்க்கு பணம் அனுப்பியிருக்கிறோம்னு ஓப்பனாவே வீடியோ வெளியிட்டிருந்தாரு.
2012 ਦੇ ਵਿੱਚ ਲੱਖਾਂ ਡਾਲਰ ਲੈ ਗਿਆ ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ 2014 ਤੋਂ ਲੈ ਕੇ ਅੱਜ ਤਾਈਂ 16 ਮਿਲੀਅਨ ਡਾਲਰ, 16 ਮਿਲੀਅਨ ਡਾਲਰ ਖਾਲਿਸਤਾਨੀ ਪੱਖੀ ਧਿਰਾਂ ਨੇ ਦਿੱਤਾ ਇਹ ਆਮ ਆਦਮੀ ਪਾਰਟੀ ਦੀ ਸਰਕਾਰਾਂ ਬਣਾਉਣ ਨੂੰ।
அதை தவிர எனக்கு தெரியும், நானே அதை நேரில் கண்டேன். அது வந்து தேர்ட் ஹேண்ட் செகண்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனே கிடையாது. சில குருத்வாராக்களில் ஆஸ்திரேலியாவில் ஓப்பனாவே சொல்றாங்க, நாங்கெல்லாம் பாகிஸ்தானுடைய ஏஜென்ட், எங்களுக்கெல்லாம் காலிஸ்தான் தேவை, அதை வெற்றி கொடுப்பவர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒருவர் தான் என்று சொல்லுகிறார்கள். அவருடன் காங்கிரஸ் கூட்டு வைத்திருக்கிறதே என்றுதான் ஒரு விசித்திரமாக இருக்கிறது சீனிவாசன்.
அங்க மொத்தம் அவரிடமிருந்து வரக்கூடிய பணத்தை மறைப்பதற்காகத்தான் 75 வயது, சுவாதி மாலிவால் அடிப்பது, இதெல்லாம் கொஞ்சம் டிராமா பண்ணிட்டே இருப்பார். ஆனா கடந்த ஒரு வாரமாக அவருக்கு ஒரு கவலை வந்து விட்டது. சிறையில் சென்ற பிறகு கட்சி உடைந்து விட்டால் தன்னுடைய சீஃப் மினிஸ்டர் எடுத்துட்டால் அது தன்னுடைய மனைவியை போட வேண்டும் என்று எங்கு போனாலும் இப்ப மனைவியை கூட இட்டுட்டு போறாரு தேர்தல் பிரச்சாரத்தில். அது ஒரு புது யுக்தி அவர் கிடையாது, முதல்ல எல்லாம் கிடையவே கிடையாது.
சார், இல்ல இந்த பிரச்சாரத்தின் போது பிரைம் மினிஸ்டர் இப்ப ரீசெண்டா ரொம்ப மோஸ்ட் கான்ட்ரவர்ஷியலா பேசியிருக்கிறதா கருதப்படுகிற ஒரு விஷயம் அது என்னன்னா, ஒடிஷால அவர் பிரச்சாரம் செய்கிற போது புரி ஜெகநாதர் ஆலய கருவூலத்தின் சாவி தமிழ்நாட்டுக்கு போய்விட்டதாக மக்கள் சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைத்தது யார் அப்படின்னு சொல்லி அவர் ஒண்ணு பேசியிருந்தார்.
ये श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है कहते हैं। ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है?
இதன் மூலம் தமிழர்களை திருடர்கள் போல மோடி பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருந்தார். இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
திமுக என்பது ஆம் ஆத்மி கட்சியுடைய இரண்டாவது வடிவம். புழுகு மூட்டை என்றால் அது இப்ப ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வது என்று சில கருத்துக்களை சொல்லுகிறார்கள். ஸ்டிக்கர் ஒட்டி திருடன் என்று சொல்லவே இல்லை, இவர் ஒட்டிட்டாங்க திருடன் என்று ஒண்ணு போடுறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் பல பிஜு ஜனதா தள் நவீன் பட்நாயக்கினுடைய சீனியர் தலைவர் தன்னுடன் வந்து பேசிய பிறகு அந்த கட்சியில் நாங்கள் 40 வருடமாக, 30 வருடமாக, 25 வருடமாக இருக்கிறோம். ஆனால் நேற்று முன்தினம் வந்த V K Pandian
V K Pandian IAS
அதிகாரி, ஒரு டெப்டி செக்ரட்டரி ரேங்கில் இருக்கிறவர், அவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து 40,000 கோடி 50,000 கோடி இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு உள்ள அந்த கட்சியினுடைய ஒரு பெட்டகம், அதைத்தான் நரேந்திர மோடி மறைமுகமாக சொன்னார். அது தமிழன் கையில் சென்று விட்டது என்று. காரணம், அவர் நரேந்திர மோடி பிரதிபலித்தது பிஜு ஜனதா தள் கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்களுடைய எண்ணங்களை. அதன் மூலமாக பிஜு ஜனதா தள் உடைந்தால் அது பாஜகவிற்கு லாபமாக இருக்கும், வி கே பாண்டியனை சீஃப் மினிஸ்டரா வர விட மாட்டோம் என்று உறுதிமொழி கொடுத்ததுதான்.
ஆக்சுவலா அவர் சொல்ல வந்தது என்னன்னா, ஒடிஷாவை ஆள்வதற்கு ஒடிஷாக்காரர்களுக்கு தகுதி இல்லையா, இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தவரை தான் கொண்டு வந்து நிறுத்தணுமா அப்படிங்கிற அந்த டோன்ல அவரை சொல்லி இருக்கிறார். அவர் டோன்ல பாத்தீங்கன்னா, இப்ப வி கே பாண்டியன் தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரை மேலூர் பகுதியை சார்ந்தவர். ஆக்சுவலா இதை வந்து தமிழர் தமிழ்நாடுன்னு சொல்லாமல் ஆளுவதற்கான தகுதி ஒடிஷாக்காரருக்கு இல்லையாங்கிற மாதிரி கேட்டிருக்கலாம்ல. ஏன் தமிழ்நாடுன்னு மெனக்கெட்டு சொல்லணும்?
அந்த தமிழ் எண்ணத்துல உள்ள மரியாதை இருக்கிறது. தமிழ் என்று சொன்னதுனால்தான் அவர் மீது இருக்கக்கூடிய கோபங்கள் அதிகமாகும். சார் ஒன்னே ஒண்ணு, பானிபூரின்னு சொன்னாரு சார், பீகார் எதிர்த்து சொன்னாரு சார் ஒரு மந்திரி, தமிழக மந்திரி. அவரையும் சார் விட்டு வைக்கிறீங்க நீங்க.
அதே போல வடக்கன்ஸ் சொன்னாங்க, வடக்கன்ஸ்
வடக்கன்ஸ் வடக்கன்ஸ்
அப்படியெல்லாம் சொன்னாங்க. எஸ்.
அதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு ஒரே ஒரு அரசியல் ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு கேள்வி, கொள்கை ரீதியில் எனக்கு பதில் வேண்டும். குலாம் நபி ஆசாத்தை ராஜ்யசபா மெம்பர் ஆக்க வேண்டும் என்று சோனியா அம்மையார் மு க ஸ்டாலின் பேசியது பலருக்கு வெளிப்படையாக டெல்லியில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்பொழுது மு க ஸ்டாலின் TR Balu மூலமாக பதிலளித்தார், இங்கு வட இந்தியாவிலிருந்து வருபவர்களுக்கு இடம் கிடையாது என்று.
அதாவது தமிழ்நாட்டில இருந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கணும்.
ஆமா, அப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு எக்ஸாம்பிள்.
ஓ
செகண்ட் எக்ஸாம்பிள், பற்பல வட இந்திய அதிகாரிகள் மு க ஸ்டாலினுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கிறார்கள், உள்பட சீஃப் செக்ரட்டரி, டிஜிபி உள்பட. இப்ப தமிழகத்தினுடைய ஒரு நல்ல அதிர்ஷ்டம், உயர் பதவியில் இருப்பவர்களாம் வட இந்தியர்காரர்கள். ஒருவேளை சிவதாஸ் மீனா நாளைக்கு வந்து டிஎம்கேல சேர்ந்துட்டாருன்னா அவருக்கு நேரம் சீஃப் மினிஸ்டர் கொடுத்துருவாங்க சார் ராஜஸ்தான்காரருக்கு. கேளுங்க சார், அது ஏன் சார் திமுக சொல்ல மாட்டேங்குது? அதைத்தான் நரேந்திர மோடி சுட்டி காண்பித்தார்.
சார், இதுல எப்படியும் இந்த தேர்தலில் மோடி வென்று விடுவார். மூன்றாவது முறையாக தொடர்ச்சியாக அவர் பிரதமராக பதவியேற்பார், அது உறுதி அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அது பிடிக்காதவங்க அப்படி ஒன்று நடக்காத போல ஒரு ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனா அதான் யதார்த்தம், எல்லாருக்கும் தெரிஞ்ச கலை யதார்த்தம், அரசியல் யதார்த்தம். ஒருவேளை மோடி அப்படி பதவி ஏற்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல அதற்கான ஆயத்த பணிகள்னு ஏதாவது முக்கியமான விஷயங்கள்ல இப்பவே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா? இப்பவே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களா?
நிறைய நிறைய செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள்.
எப்படி?
அவைகளெல்லாம் நான் செய்தி துளிகளாக சொல்ல ஆசைப்படுகிறேன். 1, 2, 3, 4 என்று ருசிகர தகவல்கள், பின்னணியில் நடக்கக்கூடியவர்கள், டெல்லியில் நடக்கக்கூடிய திரைமறைவு சம்பவங்கள், பாஜக அலுவலகத்திற்கு எப்படி ஜோடிக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைச் செயலகம் எப்படி அழுது வருகிறது, கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை பூட்டு போட்டு விட்டார்கள். தாங்களுக்கு செய்தியாக நான் சொல்லுகிறேன்.
ஸோ செய்தி துளி ஸ்டார்ட் ஆகுது, தயவு செய்து சொல்லுங்க.
செய்தி ஒன்று. ஆமா, செய்தி துளி ஒன்று.
நரேந்திர மோடி 128 பேட்டிகள் கொடுத்திருக்கிறார் பத்திரிகைகளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கும். அதில் முக்கிய சாராம்சம் என்ன என்று கேட்டால், 4ஆம் தேதி ஜூன் மாதத்திற்கு ரிசல்ட்டுக்கு பிறகு பாஜக எப்படி மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், பொதுமக்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது சொல்வதை தவிர காங்கிரசும் எதிர்கட்சிகளும் அழிந்துவிடும், இருக்கவே இருக்காது என்று ஆணித்தரமாக அனைத்து பேட்டிகளிலும் சொல்லி வருகிறார். காரணம், நான் லட்சோப லட்சம் மக்களை பார்த்து கொண்டு வருகிறேன், எனக்கு உற்சாகத்தை தெரிகிறது என்று ஒன்று. அதன் மூலமாக நரேந்திர மோடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்று கேட்டால், பற்பல ரோட் ஷோக்கு போயிருக்கேன், குறைந்தது 300 பப்ளிக் ரேலியில நான் பண்ணியிருக்கேன் என்றெல்லாம் பட்டியலிட்ட அவர் முக்கியமாக கருத்து தெரிவித்தது, 5ஆம் தேதி காலையில் தலைப்பு எப்படி போட போகிறீர்கள், ஆங்கில பத்திரிகையா இருந்தாலும் சரி, தமிழ் பத்திரிகையா இருந்தாலும் சரி, கர்நாடக பத்திரிகையா இருந்தாலும் சரி, எப்படி போடுவீர்கள் என்றெல்லாம் விவரிக்க ஆரம்பித்தார். அது அவருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. செய்தி துளி 2, ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவி பிரமாணமா, பாரத் மண்டபத்தில் பதவி பிரமாணமா, அல்லது கர்த்தவிய பாத் என்று சொல்லக்கூடிய இடத்திலா, அதையும் தவிர நாடாளுமன்றத்தில் உள்ளே வைத்துக் கொள்ளலாமா? காரணம் என்ன என்று கேட்டால், நாடாளுமன்றம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிறது. இந்த 4 இடங்களில் ஒரு இடத்தை பதவி பிரமாணத்திற்காக தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். பாதுகாப்பு சமாச்சாரமும் சரி, போக்குவரத்து இடைஞ்சல் இருக்கக்கூடாது, இதெல்லாம் மனைத்து வைத்துக் கொண்டு அந்த தூரம் போயிட்டாங்க அவங்க. பதவி பிரமாணம் எங்கு எடுத்துக்கொள்வது? ஆக மொத்தம் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு கான்பிடன்ஸ், நம்பிக்கையை பாருங்கள். செய்தி துளி 3, சில முக்கிய அதிகாரிகளை வைத்துக் கொண்டு பிரதி தினம் நரேந்திர மோடி முதல் கேபினெட் மீட்டிங்கில் 3 முக்கிய பிரஸ்தாபங்களை கொண்டு வர இருக்கிறார், தீர்மானங்களை. அதற்காக சட்டத்துறையிலும் சரி, நீதித்துறையிலும் சரி, உள்துறையிலும் சரி அனுமதி பெற வேண்டும் என்பதற்காக அதிகாரிகள் மூலமாக ஒரு வடிவ அமைப்பப்படுகிறது. முதல் என்ன என்று கேட்டால், 70 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு சட்ட ரீதியாக சுகாதாரத்திற்கு 5 லட்சம் ரூபாய்க்கு ஃப்ரீ என்று சட்ட ரீதியாக சொல்ல இருக்கிறார். லீகல் கேரண்டி இருக்கும் அதுல. இரண்டாவதாக நரேந்திர மோடி பென்ஷன் ஸ்கீம் இப்பொழுது ஸ்டார்ட் அப் செய்யக்கூடிய 15 வயது, 15 வருடங்கள் இருந்தாலும் சரி, 5 வருடங்கள் இருந்தாலும் சரி, அக்னிவீர் போன்ற திட்டங்கள் எல்லாம் யார் வெளிவருகிறார்களோ 40 வயது கீழே இருப்பவர்கள் அனைவருக்கும் பென்ஷன் ஸ்கீம், தனியார் இன்சூரன்ஸ் ஸ்கீமுடன் சேர்ந்து கொண்டு அவர்களுக்கு வாழ்க்கை காப்பீட்டாக செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு புதிய திட்டத்தை, நூதன திட்டத்தை நரேந்திர மோடி அறிவிக்க இருக்கிறார். இது செய்தி துளி 4. நரேந்திர மோடி 10ஆம் தேதி காலையில் பதவி பிரமாணம் செய்வதற்காக ஆயத்தங்கள் டெல்லியில் தயாராகிறது.
ஜூன் 10.
ஜூன் 10ஆம் தேதி.
ஜூன் 10.
அதே தினத்தில் தான் ஒடிசாவிலும் ஆந்திராவிலும் சந்திரபாபு நாயுடும் பதவியேற்றுக் கொண்டார். அதில் எப்படி செய்துவிட்டு 12ஆம் தேதி காலையில் அவர் அயல்நாடு செல்ல இருக்கிறார். ஜூன் 12 G7 மகாநாட்டில் கலந்து கொள்வதற்காக. இதை அனைத்தும் ஒரு கோர்வையாக சொன்னதுக்கு பிறகு செய்தி துளி 5. நாம் பாஜகவை வென்று வர்ணித்தோம், காங்கிரஸையும் வர்ணிக்க வேண்டும். ராகுல் காந்தி ஜூன் 15ஆம் தேதி காலையில் 20 நாள் பிரயாணமாக அயல் நாடு செல்ல இருக்கிறார். அது திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. அங்க லெக்சர் கொடுக்க போறார்.
எங்க இட்டாலியில பாட்டி வீட்டுக்கா?
PARTY party கொடுக்க போறார். பார்ட்டி இல்ல, கிராண்ட் மதர் இல்ல, பார்ட்டி. அங்க உங்க அங்கதான் காங்கிரஸ்ல ஒரு தம்மே இல்லைங்க சீனிவாசன். அங்கெல்லாம் அழுது வடியுதுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. செய்தி துளியை சொல்றதுக்கே எனக்கு அவமானமா இருக்கு. அவ்வளவு பெரிய கட்சியை நான் 40 வருடங்கள் VN Gadgil முதலில் இருந்து PV Narasimha Rao பேச்சாளராக இருந்தார், ஸ்போக்ஸ்மேன் ஆஃப் AICC 1977. நான் அப்பொழுது குல்தீப் நாயரும் பிஜி வர்கீஸுடன் சேர்ந்து கொண்டு நான் நிருபர் கூட்டத்திற்கு சென்றிருக்கிறேன், இளம் நிருபராக. அப்பொழுது உமாசங்கர் தீக்ஷித், கமலாபதி திரிபாதி, அர்ஜுன் சிங், அப்துல் ரஹ்மான் அந்துலே, வசந்த் சாத்தே போன்ற சீனியர் தலைவர்கள் மூலமாக, ஏன் சித்தார்த் சங்கர் ரே அவர் வருவார், பெரிய உடல், சிகரெட் பிடிச்சி ஊதிட்டு இருப்பார். அவரெல்லாம் ஸ்போக்ஸ்மேனா இருந்தபோது நான் காங்கிரஸை கவர் பண்ணியிருக்கேன். இன்று பார்க்கும்பொழுது கண்ணீர் ரத்தம் வருதுங்க சீனிவாசன். காங்கிரஸ் இவ்வளவு கெட்டு வச்சுக்கிட்டு அசிங்கமா போயிடுச்சுங்க சீனிவாசன். ஸோ அந்த காங்கிரஸ் தலைமையகமான 24 அக்பர் ரோட்டில் இழுத்து மூடி விட்டார்கள், அழுது கொண்டு இருக்கிறார்கள். அங்கு ஆளே இல்லை.
ஸோ ராஜகோபாலன் வந்திருந்து நிறைய விஷயங்களை கொடுத்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.